ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ரெண்டு அப்டேட்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்டா இவருக்கு பதில் இவர் என்ன சீரியலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லான்ச் ஆன மணமகளே வா சீரியலில் தான் ஒரு மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. த்ரீ சிஸ்டர்ஸில் ஒன் ஆஃப் the சிஸ்டராக போலீஸ் கேரக்டரில் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ஆக்ட்ரஸ் நிரஞ்சனா. ராகினி அப்படின்ற கேரக்டர்ல அவங்க வந்து செம்மையாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. பட் சடனாக அவங்க சீரியல்ல இருந்து குவிட் ஆகிட்டாங்க. அவங்கள ரிப்ளேஸ் பண்ணி எந்த ஆக்ட்ரஸ் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ஷாலினி ராஜன். இவங்க வந்து நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜி அண்ட் விஜய்ல லாஸ்ட்டாக வந்து முத்தழகு சீரியல் பண்ணாங்க. கரண்டாக நினைத்தாலே இனிக்கும் சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் இதே சீரியலில் ஆக்ட் பண்ணுற விக்கி ரோஷன் அண்ட் லக்ஷ்மி மேம், இவங்க ரெண்டு பேர் கூடயும் செப்பரேட்டாக நினைத்தாலே இனிக்கும் சீரியல் அண்ட் பேரன்பு சீரியலுமே பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட்லேயே இந்த ரீப்ளேஸ்மெண்ட் நடந்தாச்சு. ஆக்ட்ரஸ் நிரஞ்சனாவை ரீப்ளேஸ் பண்ணி இனிமே போலீஸ் ஆஃபீஸராக போலீஸ் ராகினியாக வந்து ஆக்ட்ரஸ் ஷாலினி தான் வர போகிறாங்க. ஸோ இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஈவன் இந்த விஷயத்த ரொம்பவே எக்ஸைட்டடாக ஷாலினியுமே வந்து அவங்களுடைய ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதை தொடர்ந்து இன்னொரு அப்டேட், இந்த சீரியலில் ஹீரோயினா ஆக்ட்ரஸ் ஹரிகா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அட் டைம் தான் ரெண்டு சீரியல் பண்ணியிருந்தாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இடிவி தெலுங்கு இருக்குல்ல, அதில் ராவோயி சந்தம்மா அப்படின்ற ஒரு டைட்டில் டைட்டிலர் ரோலில் அந்த சீரியலை தான் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா one of the longest running serial, thousand two hundred episode வந்து ரன் ஆச்சு. இந்த சீரியலோடைய கிளைமேக்ஸ் எபிசோட் ஷூட், அதாவது லாஸ்ட் டே ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்ற விஷயத்த ஃபியூ டேஸ் பேக் அவங்களே வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தாங்க. Because thousand plus episode touch பண்ணாலே அது வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் சக்ஸஸ் தான். ஸோ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எபிசோடோட வந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கான இதுக்காக சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. Happy first year engagement anniversary அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விஷஸ் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.